என்னக்கா பண்ணுற அது? அது என்னதுக்கா பச்சை கலரில் இருக்கு?
பச்சை கலராக இருக்கிறது வேப்ப இலையும் நொச்சி இலையும்.
ஆ.
கருநொச்சி இலை.
இதை வச்சு என்ன பண்ணலாம்?
கொசு விரட்டி. இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுல்ல?
ஆமாம்.
அதனால் கொசு விரட்டி செஞ்சு நம்ம இயற்கையாக வீட்லேயே செஞ்சு அப்படியே ரெடி பண்ணோம்னா உடம்புக்கு நல்லது.
ஆ. ஆ. ஆ.
கொசுவும் இல்லாமல் இருக்கும். நிம்மதியாக தூங்கலாம்.
ம் ம்.
அதுக்காக தான்.
ஆ, இது எப்படி செய்யறது?
வேப்ப செய்வோம்.
என்னென்ன அதில் போடணும், அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
வேப்ப இலை, நொச்சி இலை, பசுமாட்டு சாணி.
ஆ. ஆ. ஆ.
அவ்வளோதான்.
இவ்வளோதானா?
அவ்வளோதான். போட்டு தண்ணி ஊற்றி கலரி நல்லா கெட்டியாக இது பண்ணி கோன் மாதிரி செஞ்சிட்டோம்னா அப்படியே கொசு விரட்டி ரெடி.
ம். ம். ஆ, இப்போ என்னக்கா பண்ணுற?
இதுதான் கோனு, சாம்பிராணி கோன்.
ஆ, கொசு விரட்டி.
கொசு விரட்டி அப்படியே இதை பற்ற வச்சிட்டோம்னா சூப்பராக அது பாட்டுக்கு புகஞ்சிட்டே இருக்கும்.
ஆ.
நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக தூங்கலாம்.
ஓஹோ, இது அப்படியே பற்ற வச்சிட்டாலும் நிஜமாக கொசு கடிக்காதுல்ல?
ம், வேப்ப இலை இருக்குது, நொச்சி இலை இருக்குது.
ஆ.
அந்த வாசத்துக்கு கொசு இருக்காது.
நல்லா வாசமாக வேறு இருக்குமா?
வாசமாக இருக்கும்.
ஆ.
அதில் கொஞ்சம் சாம்பிராணிலாம் போட்டிருக்கேன்.
ம்.
அதனால் நல்லா வாசமாக நல்லா புகை வரும்.
ம்.
கொசு கிசு ஒன்றும் இருக்காது.
ம்.
நான் வருஷம் வருஷம் அப்படி தான் செஞ்சு வச்சுக்கிறது. நம்ம இஷ்டம். இந்த மாதிரி கோனாட்டம் செஞ்சு வச்சுக்கலாம். சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கலாம்.
டிசைன் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம்.
எப்படி இருந்தாலும் செஞ்சுக்கலாம்.
ஆ.
இப்போ பற்ற வச்சு போட்டால் போதும், அது பாட்டுக்கு வெஞ்சிட்டே இருக்கும்.
சரி, உங்களுக்கு இது மாதிரி செய்யணுன்னா நீங்களும் பார்த்து இந்த வீடியோ பார்த்து செஞ்சுக்கோங்க.
ம், செஞ்சுக்கலாம்.
மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
ஆ, என்ன சார், ஈஸியான பொருளை வச்சு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.